ஹாலோவின் அன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸோட கேண்டீஸ் வாங்க வெளில போன இந்த பையன் தப்பிக்க முடியாத ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டான். தப்பிச்சானா இல்லையா? வாங்க பார்க்கலாம். பிரான்சிஸ் அப்படிங்கிற பையன் ஹாலோவின் அன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸோட நைட்டு கேண்டீஸ் வாங்க போகிறான். ஒவ்வொரு வீடாக போய் இவங்க கேண்டீஸ் கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ ஒரு வீட்டுக்கு போகிறான். அங்கே ஒரு லேடி ஒரு கண்ணு இருக்கிற மாதிரி கெட்டப் போட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்து இவங்க ஒரு செகண்ட் பயந்துட்டாங்க. அதுக்கப்புறம் கேண்டீஸ் கேட்குறாங்க. அந்த லேடி உள்ளே வாங்க, கேக் ரெடி பண்ணிட்டு இருக்கேன், சாப்பிட்டுட்டு வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு இவங்க போகிறாங்க. அப்படி போனால் அந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் ஒரே கெட்டப் தான் போட்டிருக்காங்க, ஒரு கண்ணு இருக்கிற மாதிரி. கேக் ரெடி ஆனதும் கேக் சாப்பிட்டுட்டு கேண்டீஸ் வாங்கிட்டு கிளம்புறாங்க. அப்போ அந்த லேடி, ஒரு நிமிஷம் இருங்க, இந்த ஹாலோவினுக்கு ஒரு எக்ஸைட்டிங்கான கேம் விளையாடலாமா, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரும் விளையாடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பிரான்சிஸ் மட்டும் வேணாம், நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்கிறான். உடனே அந்த லேடி, பயப்படாத பிரான்சிஸ், இந்த கேம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், வாங்க விளையாடலாம் அப்படின்னு சொன்னதும் அந்த வீட்டில் உள்ள பெல்ஸ் எல்லாம் அடிக்குது. ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையில் மாற்றிக்கிட்டோம் அப்படின்னு சீக்கிரமாக தப்பிக்கலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. அப்போ வாலில் மாட்டியிருந்த அவங்க ஃபேமிலி ஃபோட்டோவை பார்க்குறாங்க. அப்படி பார்த்து அவங்களுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா, உண்மையாகவே அந்த ஃபேமிலியில் உள்ள எல்லாருக்கும் ஒரே ஒரு கண்ணு தான்.